வணக்கம் மாஸ்டர்ஸ். குளோபல் புத்தாஸ் தியான பாடசாலை சார்பாக உங்கள் அனைவரையும் இந்த புத்தக வாசித்தல் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். இன்னைக்கு வந்து நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஆஹ் போன வாரமே நம்ம வந்து பார்த்தோம் ஆறு வகையான தீய குணங்கள். அதை பத்தி தான் இன்னைக்கு அடுத்த ரெண்டு இது பார்க்க போறோம். போன வாரம் வந்து நம்ம காமம், குரோதம் அதை பத்தி பார்த்தோம். இப்ப வந்து நம்ம பார்க்கறது லோபம், மோகம். அதுனா என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம் மாஸ்டர்ஸ். ஆஹ் லோபம் அப்படிங்கிறத பத்தி முதல்ல நம்ம பார்க்கலாம். லோபம் அப்படின்னா கஞ்சத்தனம் அப்படின்னு அர்த்தம். இப்ப வந்து நம்ம வந்து ஓரளவுக்கு பணம் சம்பாதிச்சிருப்போம். இப்ப நிறைய, அதாவது முத வந்து நம்ம எப்படி இருப்போம், அதிகமா ஆசைப்படுவோம். ஆசைப்பட்டு அதுக்கப்புறம் அது நிறைவேறலைன்னா நமக்கு கோபம் வரும். அதே நிறைவேறிடுச்சு அப்படின்னா நமக்கு அந்த கோபம்ங்கிறது வராது. அதுக்கடுத்து நமக்கு என்ன ஆகும், கஞ்சத்தனம் வந்துரும். நம்ம கிட்ட இருக்க பணத்தை நம்ம யாருக்கிட்டயுமே நம்ம கொடுக்கணுங்கிற எண்ணம் வராது. ஒரு பணமோ எந்த பொருளோ ஒண்ணு நம்ம கிட்ட இருக்குன்னா இது எனக்கானது, எனக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு வரும். யாருக்கும் நம்ம அதை பகிர்ந்து கூட கொடுக்க மாட்டோம். நம்மளும் ஆனா அதை அனுபவிக்க மாட்டோம். அந் அந்த மாதிரிதான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அந்த கஞ்சத்தனம் இருந்துச்சுன்னா நம்மளால வந்து கண்டிப்பா நம்ம வாழ்க்கையை கூட நிம்மதியா வாழவே முடியாது. அந்த அதாவது கஞ்சத்தனம் இருந்தாலே வந்து அந்த பொருளை பதுக்கி வைக்க தான் தோணும். நம்மளும் வாழ மாட்டோம், மத்தவங்களுக்கும் கொடுத்தும் நம்ம வாழ மாட்டோம். ஆனா இதுல வந்து வெளிவரணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா கண்டிப்பா இது வந்து நம்ம வந்து கொடுத்து அந்த ஈகை பண்பு வந்து நம்ம கிட்ட இருந்தா மட்டும்தான் இந்த குணத்துல இருந்து நம்ம வந்து நிம்மதியா வாழ முடியும். அந்த கு நம்ம கொடுக்குற குணம் இல்லைன்னா நம்மளால நிம்மதியா வாழவே முடியாது. நம்ம கிட்ட என்ன இருந்தாலும் சரி, அது பணமா இருந்தாலும் சரி, பொருளா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு ஞானமா இருந்தாலும் சரி, எவ்வளவுக்கு எவ்வளவு கொடுக்குறோமோ அப்பதான் வந்து அந்த பிரபஞ்சம் நமக்கு அதுக்கு ஆஹ் அதிகமான அளவு நமக்கு திருப்பி கொடுக்கும். அதை விட்டுட்டு இது வந்து என்னோட பொருள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கஞ்சமா நமக்குள்ளே வச்சுக்கிட்டு நம்மளும் அனுபவிக்காம நம்ம இந்த மாதிரி வாழும்போது இந்த வாழ்க்கை வந்து எதுக்காக வாழ்றோம்னு ஒரு அர்த்தமே இல்லாத வாழ்க்கையா நமக்கு மாறிடும். அப்ப இதுல இருந்து நம்ம இந்த கஞ்சத்தனத்துல இருந்து வெளிவரணும்னா நம்ம வந்து ஈகை பண்பை கடைபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம எப்பயுமே நிறைய நம்ம கிட்ட நமக்கு அளவுக்கு அதிகமான பொருள் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம அதை கொடுத்து உதவும் போது நம்ம ஆத்மா ஒரு திருப்தி அடையும். அதுல நமக்கு ஒரு ஆனந்தம் கிடைக்கும். அதனால நிறைய நம்ம கிட்ட இருக்கும்போது அது எதுவா இருந்தாலும் சரி, ஒரு ஞானம், கல்வி, எந்த அறிவு நம்ம கிட்ட அதிகமா இருந்தாலும் சரி, பணம் இருந்தாலும் சரி, பொருள் எது இருந்தாலும் சரி, நம்ம அதை வந்து நம்ம மத்தவங்களுக்கு கொடுக்கணும். அப்பதான் இந்த குணத்துல இருந்து நம்மளால வெளிவர முடியும். இதுக்கு திருக்குறள்ல கூட திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று திருவள்ளுவர் குறிப்பிடுறாரு. இதை வந்து என்ன சொல்றாங்கன்னா, எல்லா உயிர்களோடும் அன்பாய் வாழ்வதே சிறந்த வாழ்வு, அதை விட்டு அதுதான் வந்து நல்ல பண்பும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம கிட்ட அதாவது எந்த இது இருக்கோ அதை வந்து பகுத்துண்டு வாழணும். அதை விட்டுட்டு இது எனக்கானது, நான் யாருக்குமே கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறது தவறானது அப்படிங்கிறதான் திருவள்ளுவர் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஒரு சின்ன ஒரு கதை வந்து என்னன்னா, ஒரு ஒருத்தர் வந்து ஒரு பீச்ல போய் தியானம் பண்றதுக்காக போறாங்க. அங்க உட்காந்து அந்த கடற்கரை ஓரத்துல தியானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அது அன்னைக்கு வந்து ஒரு பௌர்ணமி இரவு. அதனால ரொம்ப அந்த இரவுல வந்து ரொம்ப சந்தோஷமா அவங்க தியானம் பண்ணி முடிச்சுட்டு அங்க உட்காந்து அந்த காத்து வாங்கிட்டு உட்காந்துருக்காங்க. அப்ப அந்த பக்கம் வந்து ஒரு பிச்சைக்காரன் வந்து பிச்சை எடுக்க வராரு. அவர் வந்து வெறும் கோமணம் மட்டும்தான் கட்டிட்டு வராரு. இவர் வந்து பிச்சை கேட்கும்போது அவர்கிட்ட ஒரு ரொட்டி இருந்திருக்குது. அதுல பாதி ரொட்டி துண்டை மட்டும் அந்த பிச்சைக்காரனுக்கு கொடுக்காரு. கொடுத்த உடனே அதை வாங்கிட்டு அவர் போயிட்டாரு. அதுக்கு பின்னாடியே இன்னொரு பிச்சைக்காரன் வராங்க. வந்தவுடனே அவர் வந்து ஒரு சட்டையும் ஒரு கோமணத்தோட வராங்க. வந்து மறுபடியும் இவரும் பிச்சை கேட்காரு. இவர் என்ன பண்ணுன்னு தெரியாம சரி மித்த மிச்சம் இருந்த அந்த பாதி ரொட்டியும் கொடுத்துதாரு. அப்புறம் அந்த பிச்சைக்காரன் வந்து அவர்கிட்ட கேட்காரு, ஆஹ் உங்ககிட்ட எவ்வளவு சொத்து இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்காரு. அப்ப அவர் சொல்றாரு, அந்த பிச்சை போட்டவரு, என்கிட்ட ஒரு வீடு இருக்குது, ஒரு கார் இருக்குது, ஆனா அது எதுக்கு உனக்கு தேவையா, எதுக்கு இதெல்லாம் வந்து என்கிட்ட நீ கேட்கிற அப்படிங்காரு. இருந்தாலும் அவர் வந்து சொல்லிட்டாரு. சொன்னவொடனே அடுத்து அவர் சொல்றாரு, இப்போ இதுக்கு முன்னாடி வந்து ஒருத்தன் பிச்சை வாங்கிட்டு போனான்ல, அவனுக்கு எவ்வளவு சொத்து இருக்கு தெரியுமா? நாலு ஏக்கர் காடு இருக்குது, நிறைய இடங்கள் இருக்குது, அவருக்கு நல்ல ஆஹ் பணம் இருக்குது பேங்க்ல, இதுக்கு அது போகவும் நகை எல்லாமே இருக்குது, ஆனாலும் அவர் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இவருக்கு அப்படியே அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னடா இவ்வளவு சொத்து இருந்தும் இவர் ஏன் பிச்சை எடுக்காரு, அதை அனுபவிச்சு வாழ முடியாம அப்படின்னு சொல்லி அவர் நினைக்காரு. அப்ப கூட காட்டுறாரு, இந்த அங்க பாருங்க, அந்த இடத்துல இருக்கிற அந்த தோட்டம்லாம் அவரோடதுதான், அங்க இருக்க அந்த வயக்காடு இதெல்லாமே அவரோடதான் அப்படின்னு சொல்லி அந்த கடற்கரை ஓரத்துல இருக்கிற அந்த நிலங்களை காட்டுறாரு. அந்த சைடு இருக்க மரம் செடி கொடி இதெல்லாம் காட்டி அந்த இடம்லாம் வந்து இவரோடதுதான் அப்படின்னு சொல்லி காட்டுறாரு. காட்டின உடனே இவருக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. இவ்வளவு இடம் வச்சுக்கிட்டு ஏன் இந்த மனுஷன் பிச்சை எடுக்காரு, அதை வச்சு வாழாம அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப அதை பற்றி நினைக்காரு. இதே மாதிரிதான் நம்மளோட எண்ணம் வந்து எப்படி இருக்கும்னா, நம்ம கிட்ட எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் சரி, இன்னும் இன்னும் நம்ம சம்பாதிக்கணுங்கிற ஆர்வம் தான் இருக்குமே தவிர அந்த பணத்தை நம்ம வச்சு நம்ம என்ன பண்ண போறோம், அதை யாருக்காவது ஒண்ணு கொடுத்து உதவலாம், நம்ம தலைமுறையே அனுபவிக்கணுங்கிற அந்த இதுவும் நம்ம நம்ம நினைக்க கூடாது. நம்மளும் அதை அனுபவிக்காம நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழும்போது எந்த ஒரு நிம்மதி இல்லாம எப்ப பார்த்தாலும் ஒரு ஒரு இது பின்னாடி ஓடிக்கிட்டே அந்த இது ஒரு அந்த என்ன கேவலமான வாழ்க்கைங்கிற மாதிரி ஆயிரும். ஏன்னா அவ்வளவு வசதி இருந்தும் இவன் பிச்சை எடுக்கானே அப்படிங்கிற போது அந்த வாழ்க்கை வந்து மத்தவங்க பாக்குறவங்க கூட அது ஒரு அசிங்கமா தான் தோணும். அதனால நம்ம வந்து இருக்கிறத பணமோ பொருளோ நாலு பேருக்கு கொடுத்து உதவும் போதுதான் நம்ம கண்டிப்பா இந்த குணத்துல இருந்து கண்டிப்பா வெளிவர முடியும். இல்லைன்னா நம்ம ரொம்ப ரொம்ப நிம்மதி இல்லாத வாழ்க்கை தான் வாழ முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு திருக்குறள் கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொள் தம்முடம் உடைமை வைத்திலக்கும் வன்கணவர் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதாவது தன் பொருள் முழுவதையும் இப்பூமியில விட்டுட்டு தான் நம்ம போக போறோம், எதையுமே நம்ம கொண்டுட்டு போக போறது இல்ல. அதனால இந்த லோபத்தை வந்து நம்ம ஈகையா மாத்தும் போது நமக்கு ஆனந்தமா வாழ முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா நம்ம வந்து இந்த கஞ்சத்தனத்தோட இருக்கும்போது நம்மளால வந்து நிம்மதியா வாழ முடியாது. அதை நாலு பேருக்கு நம்ம கொடுக்கும் போது அது ஒரு பெரிய சந்தோஷமா தான் நமக்கு தெரியும். இல்லைன்னா நமக்கு எப்பயுமே வந்து ஒரு துக்கத்திலேயே வாழ்ந்துட்டு ஏதோ இல்லாத மாதிரியே நம்ம ஒரு வெறுமையிலே இருந்த மாதிரி இருக்கும். இதே இது நம்ம வந்து யாருக்காவது கொடுக்கும் போது அதுல ஒரு ஆனந்தம், அது ஒரு மன திருப்தி, நம்ம ஆத்மா திருப்தி, எவ்வளவோ அதுல ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதை விட்டுட்டு போய் பிச்சை எடுத்துக்கிட்டு நம்ம கிட்ட இருக்கிறதையும் அனுபவிக்காம இந்த வாழ்க்கை வாழ்றது நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இதா இருக்காது. நம்ம இறந்தா கூட நம்மளோட ஆத்மா நம்ம பொருளை சுத்தியே தான் சுத்திக்கிட்டு அலையும். அந்த இடத்த விட்டு போகவும் செய்யாது. என்னோட உடைமை இங்க இருக்குது, என்னோட பொருள் இங்க இருக்குது அப்படிங்கிற மாதிரிதான் நம்ம வந்து வாழ்வோம் அப்படின்னு சொல்லி இந்த இதுக்கு சொல்றாங்க. அதனால இந்த லோகத்துல இருந்து நம்ம வெளியே வரணும்னா கண்டிப்பா அந்த ஈகைங்கிற குணத்தை வந்து நம்ம கத்துக்கணும். என்ன பொருள் இருக்குதோ அதை வந்து நம்ம நாலு பேத்துக்கு கொடுத்து உதவணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து இன்னொரு அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்னா மோகம். மோகம் அப்படின்னா அதிக பற்று அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது நம்ம வந்து இப்ப அதிக பற்று அப்படின்னா நம்ம இந்த தீய பண்புகளை வந்து நாலாவது இதுதான் அந்த மோகம். இது வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு எப்பயுமே வந்து தொடர்ச்சியா தான் இருக்கும். ஏன்னா இப்ப ஒரு இது காமம் அப்படிங்கிறது நமக்கு ஆசை, ஆசை அதிகமாகும் போது நமக்கு அது கிடைக்கலங்கும் போது ஏக்கம் வரும். அந்த ஏக்கம் வந்து குரோதமா மாறும். அந்த குரோதம் வந்து அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு நமக்கு அந்த பொருள் கிடைச்சிச்சுன்னா அது வந்து நமக்கு லோபம், அந்த கஞ்சத்தனத்தை கொண்டு வந்து விடும். அதுக்கப்புறம் நமக்கு என்ன ஆகுதுன்னா எல்லாமே நமக்கு கிடைச்ச பிறகும் அந்த மோகம் அப்படிங்கிறது அந்த அதிகமான பற்று, இது என்னோடது, இது எனக்கு மட்டும்தான் சொந்தம், இது யாருக்கும் நான் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற அதிக பற்று. அது பொருளின் கிடையாது, நம்ம குழந்தைகளா இருந்தாலும் சரி, நம்ம கணவரா இருந்தாலும் சரி, நம்ம உறவினர்கள் எல்லா ஒரு விஷயத்துலயுமே இது என்னோடது என்னோடது அப்படிங்கிற குணம் வந்து நம்ம கிட்ட இருக்க ஆரம்பிச்சிரும். அந்த குணம் இருந்துட்டாலே நமக்கு ரொம்ப வாழ்க்கையில கஷ்டம் மட்டும்தான் நம்ம அனுபவிக்க முடியும். ஏன்னா இப்ப நமக்கே தெரியும், சில பேர் வாழ்க்கையில நடந்திருக்கும். இப்ப பொசசிவ் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நம்ம கணவர் மேல வந்து ஒரு குழந்தைங்க மேலேயோ இது என்னோட குழந்தை, என்னோட கணவர், இவங்க எனக்கு மட்டும்தான் சொந்தம், இவங்களை நான் யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டேன், யா யாருக்கிட்டையும் பேசினா கூட நமக்கு வந்து பொசசிவ்ங்கிற பேர்ல ஐயோ இவங்க அவங்ககிட்ட பேசுறாங்க இவங்ககிட்ட பேசுறாங்கன்னு அந்த மன கஷ்டம் நமக்குள்ள வரும். அப்ப வந்து நம்ம மனம் வந்து எப்படி இருக்கும், அந்த எண்ணத்திலேயே போய் போய் நம்மளோட குணம் வந்து வேற மாதிரி ஒரு நிலைக்கு போயிரும், ஒரு பைத்தியக்காரத்தனமா கூட போயிரும். அதனால இந்த குணம் வந்து நம்ம கிட்ட கண்டிப்பா இருக்கவே கூடாது. இந்த அதிகப்பற்று தான் வந்து நிறைய கா தவறான செயல்களுக்கு காரணமாவே அமைஞ்சிருக்குது. அஹ் நமக்கு தெரியும் இந்த இது மகாபாரத போர் கூட என்ன காரணம், அவங்க சொத்துல வச்சிருந்த அதிக பற்றுனாலதான் துரியோதனன் வந்து போருக்காக அந்த கா அது இதா நடந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க அப்பாவும் பார்த்தா தன்னோட பையன் செய்தது தவறுன்னு கூட சொல்லாம தன் பையன் மேல வச்சிருந்த அதிக பற்றால அவர் அந்த ஒரு தரப்பாவே நியாய தர்மம்னு சொல்ல போய் அதுவும் தவறாதான் போய் முடிஞ்சிச்சு. அதனாலதான் கண்டிப்பா இந்த அதிக பற்றுங்கிறது இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுதான் ஸ்ரீகிருஷ்ணர் கூட நமக்கு என்ன சொல்லியிருப்பாரு அர்ஜுனன்ட்ட, நீ வந்து இந்த போர் தொடுக்கும் போது என்னோட அவர் அர்ஜுனர் சொல்லுவாரு, இது என்னோட உறவினர்கள், என்னோட குரு இருக்காங்க, என்னோட மூ மூத்தோர்கள் எல்லாருமே இங்க இருக்கிறாங்க, என்னோட சகோதரர் எல்லாருமே இருக்காங்க, அவங்களை எப்படி எதிர்த்து நான் போராடுறது அப்படின்னு சொல்லி சொல்லும் போது ஸ்ரீகிருஷ்ணர் சொல்வாரு, அப்படி நீ நினைச்சேன்னா இது வந்து தர்மமாகாது, கண்டிப்பா அவங்களை எதிர்த்து நீ போரிடதான் செய்யணும், அதுதான் தர்மம். ஏன்னா அதிக பற்றோட நம்ம இருக்கும்போது கண்டிப்பா அது வந்து நல்லது கிடையாது. எது தர்மமோ அதை நம்ம செஞ்சுதான் ஆகணும். அதனால உறவினர்கள் இதெல்லாம் நம்ம பார்த்து அந்த த தவறான செயல்ல நம்ம வந்து ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறதுதான் ஆஹ் கிருஷ்ணர் கூட சொல்லுவாரு. அதனால வந்து அந்த அதிக மோகம்ங்கிறது நம்ம கிட்ட வந்து இருக்கவே கூடாது. அப்புறம் வந்து இந்த இது வந்து நம்ம இனிமையா வாழக்கூடிய வாழ்க்கையை கூட கெடுத்துரும். அதை நம்ம சொல்றோம்ல, கணவர் மேல அதிக பற்று வச்சிருந்தோம்னா அவங்க என்ன பண்ணாலுமே வந்து நமக்கு வந்து வேற யாருக்கிட்டையும் பேசினா கூட கண்டிப்பா நமக்கு வந்து அது தப்பா தெரியும். அதால நம்ம வாழ்க்கை கூட கெடும். நம்ம குழந்தைகளுமே ஒரு கல்யாணம் முடிச்சு போனாலும் நம்மளால நம்ம குழந்தை அப்படிங்கிற எண்ணத்துல நம்ம அவங்க மனைவி கூட பேசுற கூட சில பேர் அனுமதிக்க மாட்டாங்க. இதெல்லாம் வந்து நம்ம உணர்ந்து அந்த பற்றுல இருந்து கண்டிப்பா நம்ம வெளிவரதான் செய்யணும். இப்ப கா இதுக்கு எடுத்துக்காட்டுக்கு வந்து காக்கை கூட நமக்கு தெரியும். அது என்ன பண்ணும்னா ஒரு கூ கூடு கட்டி முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும். அது கொஞ்சம் அந்த குஞ்சு பெருசான உடனே அதை கொத்தி விரட்டி விட்டுரும். ஆஹ் அதோட வாழ்க்கைக்கு தேவையானது எதுவோ அது போய் தேடணும். அந்த கூட்டுக்குள்ள வரக்கூட விடாது. கூட்டையுமே கொஞ்ச நேரம் கலைச்சிரும். அதுக்கு தேவையானது அதுதான் தேடிக்கிடணும். நம்ம வந்து அதை கொத்தி கொத்தி விரட்டி கூட விட்டுரும், தன்னோட குஞ்சா இருந்தா கூட. அந்த மாதிரிதான் நம்மளும் வந்து நம்ம குழந்தைகளுக்கு ஒரு வயசு வந்த பிறகு அவங்களோட தேவை எதுவோ அது அவங்க தனிப்பட்டதா அவங்க சம்பாதிக்கணும். அவங்களோட இதை வந்து திறமைய வந்து அவங்க வெளிக்காட்டணும். நம்ம எப்படி நம்ம திறமைய வச்சு நம்ம என்ன சம்பாதிக்கிறோமோ, ஒரு பணம் சம்பாதிச்சாலும் சரி, பெயர் புகழ் என்ன சம்பாதிச்சாலும் சரி, நம்ம குழந்தைகளோட திறமையை நம்ம காட்ட வைக்கணும். அதுக்காக நம்ம ஒரு ஏழு தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சுட்டு நீ நல்லா உட்கார்ந்து இருடா அப்படின்னு சொல்லி நம்ம வாழ வைக்கவே கூடாது. அது வந்து தவறான செயல். ஏன்னா கண்டிப்பா அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது அந்த பிள்ளைகளுக்கு வந்து அவங்க திறமை இங்க என்னங்கிறது தெரியாது. அவங்க எந்த நோக்கத்துக்கு இந்த உலகத்துக்கு வந்தாங்கிறதையும் மறந்துட்டு அவங்க அந்த பணம் இருக்குது, நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்குது அப்படின்னு சொல்லி அந்த சுகபோக வாழ்க்கையில அவங்க வந்து மூழ்கி போயிடுவாங்க. தவறான பாதைக்கு போறதுக்கு நம்மளே அதுக்கு வழிகாட்ட ஆரம்பிச்சிருவோம். அதனால கண்டிப்பா நம்ம வந்து நமக்கு தேவையானதை சம்பாதிச்சுட்டு பிள்ளைகளுக்கான பாதையை மட்டும் தான் நம்ம காட்டணும். ஆனா அவங்க திறமை என்னது, அவங்களுக்கான வாழ்க்கை நோக்கம் என்னவோ அதை அவங்க பண்ணிக்கிடுவாங்க. ஆனா இப்ப இருக்க காலத்துல நிறைய பேர் வந்து பணம் சம்பாதிக்கிறேங்கிற பேர்ல அவங்க ஏழு தலைமுறை ஏழு தலைமுறை பத்து தலைமுறை கூட சொத்து சேர்த்து கருப்பு பணம் இதெல்லாம் பதுக்கி பதுக்கி வைக்கிறாங்க. கண்டிப்பா இது வந்து ஒரு தவறான செயல். இதை செய்யும் போது வந்து நம்ம குழந்தைகளுக்கான சரியான பாதையை வந்து நம்ம காட்டுறது கிடையவே கிடையாது. ஆஹ் இது கூட வந்து ஒரு உதாரணத்துக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு வயசானவர் ரொம்ப வந்து இறக்குற நேரத்து ஸ்டேஜ்ல இருக்கிறவரை வீட்டை விட்டு வெளியில கொண்டு போய், அதாவது கட்டில கூட படுக்க வைக்க மாட்டாங்க. ஏன்னா கட்டில படுத்தா அது நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தரையில இறக்கி போட்டுருவாங்க. வீட்டுக்குள்ளேயும் இறக்கக்கூடாதுங்கிற மாதிரி சில பேர் வந்து வெளியில வந்து வராண்டால போய் வச்சுருவாங்க அவங்கள. அவங்க இறக்குற ஸ்டேஜ்ல இருந்து எல்லாருமே சொந்தக்காரங்களாம் கூடி வந்து அவங்களுக்கு பால் ஊத்துற ஸ்டேஜ்ல இருப்பாங்க. அப்ப வந்து அவர் கேட்பாரு, அந்த இறக்குற ஸ்டேஜ்ல இருந்தா கூட அவர் என்ன கேட்பாரு, ஆஹ் பையன் எல்லாரையும் கேட்டுட்டு கடையை கடையை வச்சு நடத்துறவங்க கடையை யாருடா போய் பாப்பா, நீங்க எல்லாம் இங்க இருந்தீங்கன்னா அப்படின்னு சொல்லி அவர் அந்த இறக்குற நேரத்துல கூட அந்த பொருள் சம்பாதிக்கிற அந்த குறிக்கோள்ல தான் இருப்பாரே தவிர, சில பேர் வந்து தன்னோட இறப்புல நமக்கு நல்லபடியா அந்த கடவுள்கிட்ட போய் சென்றடையணும், நம்ம இந்த ஆத் ஆத்மா வந்து இந்த என் உயிரை உடல்ல இருந்து பிரியும் போது நான் வந்து நல்ல விதமா போகணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாம ரொம்ப அவரோட அந்த வீடு, அந்த சொத்து, அந்த கடை, இந்த மாதிரி எண்ணங்கள்ல தான் சில பேர் இருந்து இறக்குறாங்க. அந்த இதுவுமே வந்து நம்ம வாழும் போதே நம்மளை திருத்திக்கிறணும் அப்படிங்கிற மாதிரிதான் இதுக்கு சொல்றாங்க. கண்டிப்பா வந்து நம்ம அந்த அதிகப்பற்று இருந்தாலே நம்ம குணமாவும் சரி, எல்லாமே எல்லா விஷயத்துலயும் சரி, நம்ம வந்து கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவிக்க முடியும். நம்மளால நல்லா வாழவே முடியவே முடியாது. அதனால இந்த அதிக பற்றுங்கிறது நமக்கு வந்து கண்டிப்பா தேவையே கிடையாது. இது வந்து நம்ம நாட்டின் மேல பற்றா இருந்தாலும் சரி, உறவுகள் மேல பற்றா இருந்தாலும் சரி, நண்பர் நண்பர்கள் குழந்தைகள் யார் மேலேனாலும் சரி, அளவு கடந்த பற்றுங்கிறது நமக்கு தேவையே கிடையாது. நீ வாழும் போதே வந்து பற்றற்ற வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு நம்ம நிம்மதியா நம்மளோட ஆன்மாவும் நம்ம இந்த உலகத்துல இருந்து பிரிஞ்சு போகும்போது நம்ம நம்ம போற இடத்துக்கு நம்ம பரமாத்மாவோட போய் சேர்றதுக்கு முயற்சி பண்ணணும். அதை விட்டுட்டு என்னோட சொத்து நான் சேர்த்து வச்சுட்டு போயிருக்கேன்னு நம்ம சுத்தி சுத்தி அலையவும் கூடாது. வாழும்போது நம்மளால அனுபவிக்க முடிஞ்ச அளவுக்கு அனுபவிச்சுட்டு நமக்கு அதை விட்டுட்டு திருப்தியா நம்ம போயிடணும். இதுக்கு வந்து நம்ம மன நிறைவு தான் இந்த குணத்துல இருந்து நம்மளால வெளிவர முடியும். இல்லைன்னா நம்ம இந்த குணத்துல இருந்து வெளிவர முடியாது. நமக்கு எது கிடைச்சாலும் அதை நம்ம மன நிறைவோட ஏத்துக்கிடணும். ஆஹ் அந்த ஆத்ம திருப்தியோட அந்த மன நிறைவு இல்லைன்னா கண்டிப்பா இந்த அதிக பற்றுங்கிறது நம்மளை வந்து ஒரு நரக வாழ்க்கையில தான் கொண்டு போய் விட்டுரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா இந்த ரெண்டு குணத்துல இருந்து நம்ம வெளிவர்றதுக்கு கத்துக்கணும் மாஸ்டர்ஸ். அதுக்கு வந்து நமக்கு கண்டிப்பா தியானம் முக்கியம். தியானம் மட்டும் பண்ணா பத்தாது, நிறைய புத்தகம் படிச்சாதான் அந்த ஞானம் கிடைச்சா மட்டும்தான் இது நம்ம தப்பு அப்படிங்கிறத நம்ம உணர முடியும். முடிஞ்ச அதுக்கப்புறம் நம்ம அதுல இருந்து வெளிவந்து நம்ம அந்த பற்றுங்கிறதுல இருந்தும் சரி, அந்த கஞ்சத்தனத்துல இருந்து வெளிவந்துட்டு நம்ம நிறைவான வாழ்க்கையை நம்ம வந்து வாழணும் அப்படின்னு சொல்லி நான் இதோட முடிச்சுக்கிறேன் மாஸ்டர்ஸ். அதுக்கப்புறம் நம்ம அடுத்த வாரம் வந்து மத்த ரெண்டு டாபிக் நம்ம பார்க்கலாம். Thank you masters.